சந்தியா ராகம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரகுராமோட உள்ளூருக்குள்ள அவங்க சொந்தக்கார பொண்ணுக்கு விசேஷம் வச்சிருக்காங்க. அந்த திரட்டி சீருக்காக அந்த குடும்பமே வந்து ரகுராம் குடும்பத்தை அழைக்கிறாங்க. ஐயா, நீங்க குடும்பத்தோட எல்லாரும் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும்னு கேட்குறாங்க. கண்டிப்பா வந்துடுறோன்னு ஜானகியும் ரகுராமும் சொல்லி அனுப்புறாங்க. தனா, மாயா இவங்களையும் எல்லாத்தையும் அழைச்சிருக்காங்க. புவனேஸ்வரி குடும்பத்தையும் அழைச்சிருக்காங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கும் போறாங்க. புவனேஸ்வரி கேட்குறாங்க, ஆமா ஊருக்குள்ள யாருக்கெல்லாம் அழைப்பு விட்டுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம பெரிய வீட்டு பண்ண எல்லாத்துக்குமே நாங்கள் அழைப்பு சொல்லியிருக்கோமா, எல்லாரும் கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கோங்கிறாங்க. ஆமாம், முக்கியமாக அந்த ரகுராமோட பொண்ணு தனாவுக்கும் அழைப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்கம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் ரகுராம் ஐயாவோட பொண்ணாச்சே, எப்படிங்கம்மா விட முடியும், அவங்களும் வருவாங்கங்கிறாங்க. ஓ சந்தோஷம், சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க புவனேஸ்வரி. அப்போவே ஒரு பெரிய திட்டத்தை போடுறாங்க. அண்ணா, அப்போ இந்த வீட்டு ஃபங்க்ஷனில் ரகுராம் குடும்பமே வந்து கலந்துக்க போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க தப்பிச்சிட்டாங்க, ஆனால் ஊருக்கு முன்னாடி அவங்கள எப்படி என்ன அசிங்கப்படுத்துறதுன்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேங்கிறாங்க புவனேஸ்வரி.
நான் ஒரு
அப்படியா, அப்போ சரி, சந்தோஷமா எல்லாரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடலாங்கிறாங்க பரமேஸ்வரன். ரகுராம் குடும்பத்தில் அந்த திரட்டி சீருக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி கிட்ட பணம் கேட்குறாங்க ரகுராம். ஜானகி, என்னதான் இருந்தாலும் விசேஷம் வச்சிருக்கிறவரு நமக்கு சொந்தக்காரரு, இன்னொரு வகையில் நம்ம பண்ணையில் வேலை பார்த்தவரு காரர் வேற, அவங்க வீட்டுக்கு நம்ம சும்மா போனால் அவ்வளோ மரியாதையாக இருக்காது, ஏதாவது அந்த பொண்ணுக்கு செய்யணும், என்ன செய்யலான்னு கேட்குறாங்க.
உள்ளூர் நாம
என்னங்க அப்படி கேட்குறீங்க, அந்த பொண்ணு நம்ம பொண்ணு மாதிரி தானே, நம்ம ஒரு 10 பவுனில் ஒரு செயின் போடலாங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் ஜானகி, சரி பணம் எடுத்துட்டு வான்னு சொன்னதும் ஜானகி முகம் சுளிக்காம பணத்தை எடுத்துட்டு வந்து ரகுராம் கையில கொடுக்குறாங்க. சிவா, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் 10 பவுன் நகை வாங்கிட்டு வந்துருன்னு சொல்றாங்க. சிவராமனும் சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிட்டு போய் 10 பவுன் எடுத்துட்டு வராங்க. அண்ணி இந்தாங்க நீங்களே விரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நகைப்பெட்டியை கொடுக்குறாங்க. ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அங்க பத்மாவும் பார்வதியும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சிவராமனும் மணிவண்ணனும், ஏ பத்மா, சாவி கொத்து உன் கையில இருக்கும்போது ஒவ்வொரு காசா செலவாகுதுன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த. ஆனா எங்க அண்ணி பாத்தியா, சொந்தக்கார பொண்ணோட விசேஷத்தை தான் பொண்ணா நினைச்சு உடனே 10 பவுன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்படி ஒரு நல்ல மனசு உனக்கு இருந்ததா? நீ எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ணுன, அண்ணி கிட்ட பொறுப்பு வந்ததும் அண்ணி உன்ன மாதிரி இல்லை பாத்தியாங்கிறாங்க. ஆமா, நீங்க தான் மெச்சிக்கணும், இருந்ததையெல்லாம் வாரி வாரி அள்ளி கொடுத்துட்டு கடைசியில நம்மளை எங்க ஓட்டாண்டியா நிறுத்த போறாங்களோ தெரியல அப்படின்னு பார்வதி மனசுக்குள்ளேயே வெம்பி நிக்கிறாங்க. பார்வதி சாவி கொத்து அண்ணி கைக்கு போனதும் என்னமா திமிர காட்டுறாங்க பாத்தியாங்கிறாங்க. ஆமாங்க அண்ணி, என் கையில இருக்கிற வரைக்கும் எப்படி கட்டி காப்பாத்தினேன், ஆனா அக்கா பாருங்களேன் யாருக்கோ திரட்டி சீர் வச்சிருக்காங்க, இதுக்கு இவங்க வாரி வழங்கலன்னு யார் அழுதா, இப்படியே விட்டா கேப்பார் இல்லாம போயிடும் போல இருக்காங்கிறாங்க பார்வதி.
யார் பார்வதி
இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிடுறாங்க பத்மா. பத்மா அப்பவும் மனசு கேட்காம ரகுராம் கிட்ட அண்ணன் 10 பவுன் போடணுமான்னு கேக்குறாங்க. ரகுராம் பத்மாவை அப்படியே முறைச்சு பார்க்கும்போது, நீங்க செஞ்சா எதுவும் சரியா தானே இருக்கும், இல்ல நான் பேச்சுக்கு கேட்டேன் அப்படின்னு சொல்லி முன்னு முழுங்குறாங்க.
ஏ பத்மா,
நீ என்ன பேச்சு கேட்டிருப்பீன்னு எனக்கு தெரியும், நீ பேசாம இரு, அதெல்லாம் மச்சானுக்கு தெரியும் யாருக்கு என்ன செய்யணும்னு.
சும்மா
முந்திக்கிட்டு முந்திரி கொட்டை மாதிரி ஏதோ ரொம்ப தான் அக்கறைப்பட்டுக்கிறப்போ, வேலை என்னமோ அதை மட்டும் பேசாம பாரு. தங்கச்சிமா நீ செஞ்சதாமா சரி, அந்த பொண்ணுக்கு 10 பவுன் என்ன 15 பவுனே வேணாலும் போடலாம், தப்பே இல்லைங்கிறாங்க மணிவண்ணன். ஆமா, இவருக்கு என்ன தெரியும், பணத்தோட அருமை தெரியுமா இல்ல அதனோட விலை தான் தெரியுமா, தாம் தூம்னு குதிச்சுட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க பத்மா. முனவராங்க. ஏய் நீ முனவரது எனக்கு நல்லாவே காது கேட்குது, பேசாம இருந்துரு பத்மாங்கிறாங்க மணிவண்ணன்.
பார்வதி
பார்வதியும் பத்மாவும் அங்க நிக்க பிடிக்காம அங்கிருந்து வந்துடுறாங்க.
என்ன பார்வதி எதுக்கு வந்தேன்னு கேட்கவும் அவங்க பேசுறது பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கலைங்க நீங்கிறாங்க பார்வதி.
நீ எதுக்கு
ஆமா பார்வதி, எனக்கு தான் பிடிக்கல, என்ன செய்யறது, பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய தலையெழுத்து நம்ம தலையெழுத்துங்கிறாங்க.
இதையெல்லாம்
ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் அங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு நாங்க விசேஷத்துக்கு போயிட்டு வந்துடுறோங்கிறாங்க. தாராளமா போயிட்டு வாங்கண்ணே, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க சிவராமனும் மணிவண்ணனும். விசேஷ வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க பார்த்தா புவனேஸ்வரி பரமேசி இவங்களும் வந்திருக்காங்க. தனா கதிர் இவங்களும் வந்திருக்காங்க. ரகுராம் தனாவையும் கதிரையும் முறைச்சு பாக்குறாங்க. அப்பாவை பார்த்த சந்தோஷத்துல தனா சந்தோஷமா மகிழ்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் ரகுராம பார்க்கவும் ரகுராம் கதிரை பார்த்து முறைக்கிறாங்க. ஜானகி தனாவையும் கதிரையும் நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க.
அம்மா
இந்த விசேஷத்துக்கு நாங்க வருவோம்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கல்லங்கிறாங்க. ஆமா தனா, ரெண்டு பேர்த்தையும் இந்த விசேஷ வீட்டுல பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி.
உங்க
அண்ணே அந்த ரகுராம் கடுக்கடுக்கடுன்னு எப்படி கோவத்துல இருக்கான் பாத்தியா, ஆனா அந்த ஜானகியை பாருங்க, தான் போன மாப்பிள்ளையும் பார்த்ததும் எவ்வளவு சந்தோஷப்படுறா, இந்த சந்தோஷம் நிலைக்க கூடாதுங்கன்னுங்கிறாங்க. ஆமா புவனேஸ்வரி, ஜெயிலுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம நமக்கு இருந்த ஒரே வாரிசு என் பையன் கார்த்தி, காலத்துக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ள தள்ளிட்டாங்களே, சும்மா விடக்கூடாது தங்கச்சி, பழி வாங்கியே ஆகணுங்கிறாங்க புவனேஸ்வரன்.
என்ன அவனையும் இவங்களை
நான் மட்டும் என்ன நடந்தது எல்லாம் நினைச்சு ஆறுதலாவா இருக்கேன்? இது வரைக்கும் நடந்தது எல்லாம் நினைச்சு பழைய காலத்து பகையும் நினைச்சு அப்படியே என் மனசுல எவ்வளவு ஒரு கோபமும் தாபமா இருக்கு தெரியுமா?
தீராத அப்படியே
இந்த ஜானகி சிரிக்கும் போதெல்லாம் எனக்குள்ள அப்படியே நெருப்பெரியற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு.
ரகுராம்
குடும்பத்தையே இந்த ஊர்க்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறுத்தணும்னு நான் நினைச்சேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சு போய்கிட்டே இருக்காங்க. நான் நினைச்சதே நடக்காம போகுது. ஆனா இந்த தடவை கண்டிப்பா தலகுனிங்க வைக்கத்தான் போறேன் பாருங்க.
அவன்
விரல வச்சு அவன் கண்ணை குத்த போறேங்கிறாங்க. நீ என்னம்மா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க பரமேஷ். ஆமாண்ணே, இந்த விசேஷத்துக்கு கதிரும் தனாவும் வந்திருக்காங்கல்ல, அவங்கள வச்சுதான் ரகுராம அவமானப்படுத்த போறேங்கிறாங்க. ஓ நீ அப்படி வரையா, தூக்க முடியாத அளவுக்கு இந்த ரகுராம அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
தலை
ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதும் ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் அந்த 10 பவுன் செயினை கொண்டு போய் அந்த பொண்ணு கழுத்துல போடுறாங்க.
அங்க இருந்த
எல்லாருமே பார்த்து சந்தோஷப்பட்டு கை தட்டுறாங்க.
கதிர்
தனா இதை பார்த்து சந்தோஷத்துல நின்றுட்டு இருக்காங்க. ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் வரிசைகளா சிறப்பா செஞ்சுட்டாங்கன்னு ஊர் மக்கள் பேசிட்டு இருக்காங்க.
சீர்வரிசை
இதை கேட்ட புவனேஸ்வரிக்கு ஆத்திரம் கோபம் தாங்க முடியல.
ரகுராம்
கொஞ்சம் நெல்லு அப்படின்னு புவனேஸ்வரி எல்லாரும் முன்னாடியும் கூப்பிடுறாங்க. ரகுராம் திரும்பி பாக்குறாங்க.
ஆமா
இந்த வீட்டு பொண்ணுக்கு 10 பவுன்ல செயின் வாங்கிட்டு வந்து போட்டிருக்க, நீ பெத்த பொண்ணு தான் பெத்த பொண்ணுக்கு நீ அப்படி ஒன்றும் சீர்வரிசை செஞ்ச மாதிரி தெரியலையே.
ஆனா உன்னோட
சொந்த பொண்ணு நல்லதா போச்சுன்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்ட, அவளும் வெளியில போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கா. உன்னோட பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒரு சின்ன வீட்டுல வாடகை வீட்டுல குடியிருக்கிறதா நானும் கேள்விப்பட்டேன்.
இது
உனக்கு ரொம்ப அசிங்கமா அவமானமா இல்லையான்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. மொத்தத்துல நீ அந்த பொண்ணு போனா போதுன்னு அவளுக்கு ஒரு துளி சொத்து கூட கொடுக்கல, ஏன் நகனப்பு கூட எதுவும் போடல போல இருக்கு.
ஓ
பொண்ணு தானா ரொம்பவே கஷ்டப்படுறான்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ
பாவம்னு பரிதாபப்படுற மனசு கூட உனக்கு இல்லையா?
அடுத்த
வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி நல்ல பேர் வாங்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறியோ? உன் பொண்ணு மேல ரொம்ப அக்கறை இல்லையோ?
தனாவுக்கு
புவனேஸ்வரியை பார்த்ததும் சரியான கோவமா இருக்கு. இவ யார் என்னை பத்தி பேசுறதுக்கு? நான் கஷ்டப்பட்டா என்ன, நான் சொகுசா வாழ்ந்த இவளுக்கு என்ன?
நான் விருப்பப்பட்ட
விருப்பப்பட்ட புருஷன் கூட நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். என் குடியை கெடுக்கறதுக்காக நீ என்னெல்லாம் வேலை பார்த்த? இப்போ என் அப்பா கிட்டேயே எனக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசி நல்லவளாகிறியா?
தனா
சரியான கோவத்துல புவனேஸ்வரி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இதா பாருங்க, இது எங்க குடும்ப பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்றாங்க. ஏ தனா, உனக்காகத்தான் உங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம ஓரமா நில்லுங்கிறாங்க. நீங்க ஒண்ணு எனக்காக பேச வேண்டாம், இப்போ என்ன செய்யணும்னு எங்க அப்பாவுக்கு தெரியும், நீங்க ஒண்ணு இதுல தலையிட வேண்டாம், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க தனா.
எப் நீங்க ரகுராம்
எதுவும் பேசாம அமைதியா போயிட்டு இருக்காங்க. ஜானகி திரும்ப ஓடி வந்து, இவ பேசுறதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போறாங்க ஜானகி.
தனா
அம்மா இவ பேசுனது எல்லாம் நீ நினைச்சு வருத்தப்படாதம்மா, அப்பாவையும் உங்களையும் சேர்ந்து பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க தனா.
சரி
தனா பார்த்து பத்திரமா போங்க, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா ரகுராம் பின்னாடி அவசரமா கிளம்பி போயிடுறாங்க.
ஏய்
உனக்கு கொடுத்ததெல்லாம் பத்தலையா? இது வரைக்கும் நீ வாங்கினதும் பத்தலையா?
இன்னும்
நீ அடங்க மாட்ட போல இருக்கு. எங்க பெரியப்பா குடும்பத்துல நீ வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பியா?
இப்போ
அதுக்கு கார்த்தியை தான் உள்ள தள்ளிருக்கேன், திரும்பவும் உங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ள இருக்கு, எனக்கு ரொம்ப நாள் ஆகாது, கூடிய சீக்கிரம் அதையும் செய்ய போறேன்ட்டு போறாங்க மாயா.
ஏ
மாயா நீ என்ன புரிஞ்சுக்காம பேசுற, தனாவுக்கு தானே நான் சப்போர்ட் பண்ணேங்கிறாங்க. நீங்க தனா மேல காட்டின அக்கறையெல்லாம் போதும், வேலை என்னமோ அதை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
ச
ஊருக்கு முன்னாடி செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டாளேன்னு புவனேஸ்வரி வருத்தப்பட்டு நிக்கிறாங்க.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்ததும் ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, என்ன ஜானகி ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா, சந்தோஷமா தானே நடந்ததுங்கிறாங்க.
இல்ல
ஆனா ஏன் ரகுராம் ஏதோ சோகமாவே இருக்கானே, என்னாச்சுன்னு கேட்கவும், பெரும் சந்தோஷமா போனீங்க, அங்க ஏதாவது பிரச்சனையா ஜானகின்னு தனியா கேட்குறாங்க.
ரெண்டு
ஆமா அத்தை, புவனேஸ்வரி வந்திருந்தா, வந்து இவரை சும்மா இருக்க விடலையே, பொண்ணுக்கு திருப்தியா நாங்க செயினையும் போட்டு வந்தோம், திரும்பி வரும்போது தனாவையும் கதிரையும் பார்த்தோம், சப்போர்ட் பண்ற மாதிரி இவரை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா.
அங்கேயும் அந்த தனாவுக்கு அடுத்த
பொண்ணுக்கெல்லாம் இவ்வளவு வாரி வாரி வழங்குற, ஆனா நீ பெத்த பொண்ணுக்கு நீ எதுவுமே செய்யலையே, புகழும் வாங்குறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியா, உனக்கு உண்மையிலுமே பொண்ணு மேலையெல்லாம் பாசம் இல்லையான்னு இப்படியெல்லாம் பல பேர் முன்னாடி கேட்டுட்டா அத்தைங்கிறாங்க ஜானகி.
பேரும்
அவ அப்படியா கேட்டா?
இந்த இவெல்லாம்
புவனேஸ்வரி இதுக்குன்னே வருவாளா? பட்டும் திருந்தல போல இருக்கு, இவளை சும்மாவா விட்டுட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க பாட்டி.
அத்தையா
அவளுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு தான் வந்தேன், இருந்தாலும் தனாவை பத்தி யோசிக்கும் போது கொஞ்சம் பாவமா இருக்குங்கிறாங்க.
அங்க
பத்மாவும் பார்வதியும் வந்து அங்க என்ன நீ நடந்ததுன்னு கேக்குறாங்க. புவனேஸ்வரி சொன்னதையெல்லாம் கேட்கவும், நம்ம வீட்டுக்கு அடங்காம அண்ணன் பேச்சு கட்டுப்படாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அவளுக்கு எதுக்கு செய்யறதுங்கிறாங்க பத்மா.
அவதான் அதானே
நம்ம எல்லாத்தையும் வேண்டான்னு உதறிட்டெல்லாம் கதிர் பின்னாடி போனா அவளுக்கு எதுக்காக நம்ம செய்யணும், இவன் இந்த புவனேஸ்வரி எதுக்காக இவளுக்கு சப்போர்ட் பண்றா, சரி போன இடத்துல எல்லாம் அடங்கவே மாட்டா போல இருக்கு அப்படின்னு புவனேஸ்வரியை திட்டிக்கிட்டு போறாங்க பத்மாவும் பார்வதியும்.
புவனேஸ்வரி ரகுராம்
சோகமா உட்காந்துக்கிறத பார்த்துட்டு ஜானகி சமாதானம் பண்றாங்க. எங்க புவனேஸ்வரியை கேட்டதை நினைச்சு வருத்தப்படுறீங்களா?
புவனேஸ்வரி
ஒன்றும் வருத்தப்படாதீங்க, எனக்கும் ஏதோ கொஞ்சம் பணமோ நகையோ ஏதாவது கொடுத்தா அவ வாழ்க்கைக்கு உதவியா இருக்குமல்லங்கிறாங்க.
நம்ம பொண்ணு சொத்தோ ஆமா
ஜானகி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்கிறாங்க. என்னங்க முடிவு அப்படின்னு சந்தோஷமா கேட்குறாங்க ஜானகி. சொத்துல ஒரு பங்கு தனாவுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னு ஜானகி சந்தோஷப்படவும், ஒன்று அந்த சொத்தை வாங்கினதும் அவங்க நிரந்தரமா ஒதுங்கிக்கணுங்கிறாங்க.
ஆனா
இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க ஜானகி. ஐயோ என்னங்க இது, பொண்ணுக்கு சொத்தை கொடுக்கறதுலே நியாயம் இருக்கு, ஆனா ஒதுக்கி விடணும்னு நினைக்கிறது தப்பல்லவா, எங்க போவா அப்படின்னு கேட்கவும், போகட்டும் கதிர் தான் வேணும்னு போனல, 4 பேர் 4 விதமா ரகுராம் அவ பெத்த பொண்ணை சும்மா விட்டுட்டானா அனாதையை விட்டுட்டான்னு யாரும் சொல்லக்கூடாதுதான் நான் இந்த சொத்தை அவளுக்குன்னு ஒதுக்குறேங்கிறாங்க.
நம்ம நம்மளை விட்டு அவ எங்கேயோ ஊருக்குள்ள அதுக்காக எங்க
கதிரும் நம்ம வீட்டு பையன் தானே, இந்த பிரச்சனையை பெருசா ஒதுக்க வேண்டாம், தனாவையும் திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கலாங்கிறாங்க ஜானகி.
கதிரியும் என்ன
ஜானகி அவன் நல்லவன் என்னை நிரூபிச்சா அதுக்காக அவனை ஏத்துக்குவான்னு அர்த்தமா? அவனும் அந்த மாயாவும் பண்ணின துரோகத்தை நான் ஒரு நாள் மன்னிக்கவும் மாட்டேன் ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க ரகுராம்.
காலையில
நம்ம வக்கீல வர சொல்லி இந்த சொத்துல ஒரு பாகம் தனாவுக்குன்னு எழுதிடலாம், ஊர்க்காரங்க யாரும் என்னை பார்த்து ஒரு சொல்லிடக்கூடாது கிட்ட சொல்லி இதுக்கான ஏற்பாடு பண்ண சொல்லுன்னு சொல்லிடுறாங்க.
திரும்பவும் சிவா அடுத்த நாள்
காலையில வக்கீல் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட முறைப்படி யாருக்கு என்னென்ன சொத்து எழுதணுமோ எழுதிக்கிட்டு இருக்காங்க தனாவுக்கு சேர வேண்டிய சொத்தை ஜானகி கையில கொடுத்து, இந்த ஜானகி இதை கொண்டு உன் பொண்ணுக்கு கொடுத்துருங்கிறாங்க.
கொடுத்துட்டு
நான் சொன்னதையும் சொல்லிருங்கிறாங்க. இதை கேட்டதும் ஜானகி திடுக்கிட்டு பயந்து நிக்கிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? ஆனா இந்த சொத்தை வாங்கிக்குவாளா, நம்மளை வேண்டான்னு வெறுக்க சொன்னா வெறுத்து நிப்பாளா, அதெல்லாம் நடக்காத காரியங்கிறாங்க.
என்
பேச்சை மீறி பேசுறதா உனக்கு வழக்கமா போச்சா, நான் சொன்னதை செய்ய மாட்டியான்னு அதட்டவும் சரிங்க நான் கொண்டு கொடுத்துட்றேன்னு ஜானகி அம்மா அந்த சொத்தை எடுத்துட்டு போறாங்க.
வக்கீல்
எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய் தனாவும் கதிரையும் கோயில்ல வர சொல்லி கொடுக்குறாங்க.
தனா
இந்த அப்பா உனக்காக கொடுத்த சொத்துன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க ஜானகி. இதை கேட்டதும் தனாவும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா என்னம்மா அது, புவனேஸ்வரி தான் ஏதோ கூறுக்கட்டு போய் அதை இதையும் எல்லாரும் முன்னாடியும் அப்பாவை அவமானப்படுத்துறதுக்காக பேசினாங்கிறக்காக நீங்க சொத்தை எனக்கு இப்பவே பங்கி கொடுப்பீங்களா?
அந்த
இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இருக்கிற பெரிய சொத்தே நீங்களும் அப்பாவும் தான். ஆமா அத்தை, எங்களுக்கு இருக்கிற சொத்தே நீங்க தான்.
நீங்க
ரெண்டு பேரும் எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட்டா பக்கபலமா இருந்தீங்கன்னா அதுவே போதும். நாங்க சொத்தை நம்பி இல்லைன்னு சொல்லிடுறாங்க கதிர்.
கதிர்
உன்னோட நல்ல மனசு உங்க மாமா கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க.
அவர் தான்
இந்த சொத்தை கொடுத்து அனுப்பிச்சாரு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க ஜானகி.
நீங்க ரெண்டு
பேரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அப்பா இந்த சொத்தை உனக்கு எழுதி கொடுத்தாங்க தானா, இந்த வாங்கிக்கோ சந்தோஷமா வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறாங்க ஜானகி.
அம்மா
அப்பா மனசுல எங்களுக்கு ஒரு ஓரமா இடம் இருந்தா அதுவே போதும்.
அந்த
பாசத்துக்கும் அன்புக்கும் இந்த சொத்தெல்லாம் ஈடாகாது.
நாங்க
சொத்துக்கு ஆசைப்படல, உங்களோட பாசத்துக்கு தான் ஆசைப்பட்டு நிக்கிறோம்.
முடிஞ்ச இருக்கு யாருக்கும்
எங்க பேர்ல அன்பும் பாசம் காட்டுங்க போதும். இருக்கிற இடமும் வாழ்றதுக்கும் வழியும் தேடி யாருக்கும் பாரம் இல்லாம நாங்க தனியா ஒதுங்கி நின்னுக்கிறோம்னு சொல்றாங்க கதிர்.
ஐயோ
என்ன கதிர் தனா ரெண்டு பேரும் என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த சின்ன வயசுல எவ்வளவு கத்துக்கிட்டீங்க, இந்தாங்க இந்த சொத்தை வச்சுக்கோங்கன்னு ஜானகி சொல்லவும், நான் சொன்னதை நீங்க போய் அப்படியே அப்பா கிட்ட சொல்லுங்க, எனக்கு அது போதும்.
இல்லம்மா
அப்பா மனசு மாறினாங்கன்னா எங்க மேல பாசத்தையும் அன்பையும் காட்டி ஆசீர்வாதிக்கட்டும்.
அப்படி இல்லையா
நாங்க தனிச்சு நின்னே வாழ்ந்துக்கிறோமா, எங்களுக்கு சொத்து வேண்டாம்னு சொல்லிடுறாங்க தனா. இந்த விஷயம் ரகுராமுக்கு தெரிஞ்சதும் ஓஹோ அவளுக்கு அவ்வளவு திமிரா போச்சான்னு கோவத்துல இருக்காங்க.